சிறுவனா இருக்கிறப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு லெட்டரை கொண்டு வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்து, அம்மா இந்த லெட்டரை டீச்சர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அதை படிச்சு பார்த்த அம்மா எடிசன் கிட்ட, இங்க பாரு கண்ணா, நீ ரொம்ப புத்திசாலியா இருக்கிறியா, நீ கேட்குற பல கேள்விகளுக்கு பதில் சொல்ற அளவுக்கு திறமையான ஆசிரியர்கள் அந்த பள்ளிக்கூடத்துல இல்லையா, ஸோ இனிமேல் நீ ஸ்கூலுக்கு போக வேணாம், வீட்டில இருந்தே படிக்கலான்னு உங்க டீச்சர் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட எடிசன் அன்னையிலிருந்து சுயமா படிக்கிறாரு, சுயமா நிறையா சிந்திக்கிறாரு. எலக்ட்ரிக் பல்ப், ஃபோனோகிராஃபின்னு நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறாரு. நூற்றாண்டுக்கான சிறந்த மேதைன்னு பட்டம்லாம் வாங்குறாரு. ஒரு சமயம் வீட்டை ஒதுங்க வைக்கிறப்போ அவர் கண்ணில் அந்த லெட்டர் படுது. அந்த லெட்டரை எடுத்து படிச்சு பார்க்குறாரு. அந்த லெட்டரில் எடிசன் ஒரு மனநிலை சரியில்லாத சிறுவன், அவனுக்கு எங்களால் சொல்லித்தர முடியாது, தயவு செஞ்சு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு எழுதியிருக்கு. இதை பார்த்த எடிசன் அவரோட டைரியில எழுதி வைக்கிறாரு, ஒரு மனநிலை சரியில்லாத சிறுவனாகிய எடிசனை நூற்றாண்டின் சிறந்த மேதையாய் உருவாக்கிய பெருமை அவனுடைய அம்மாவை மட்டுமே சாரும் அப்படின்னு. ஆமாங்க, இந்த உலகமே ஒருத்தனை இவன் உருப்பட மாட்டான் தேற மாட்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சாலும் ஆடி போய் ஆவணி வந்தா என் பையன் டாப்பா வருவான்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் அவன் மேல நம்பிக்கை வைக்கிற ஒரே ஜீவன் அம்மா. அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.